Hi friends, welcome to my channel. இன்றைக்கி டே வந்து சூப்பராக வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. ரொம்பவே வந்து அழகான டேன்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாமே வந்து நான் வீட்டிலையே தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு போரே அடிக்கலை. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு தக்காளி சாதம் தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். நல்லா ஒன் பாட் சாதம் அப்படின்னா ரொம்ப ஒன்றும் வேலை இருக்காது. அதுவும் தக்காளி சாதம் பிரியாணிலாம் போடும்போது வேலையே இருக்காதுங்க. அந்த தக்காளி பல்லாரிலாம் கட் பண்ணுற நேரம் மட்டும்தான், இஞ்சி பூண்டு மட்டும் இருந்தால் போதும், டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். வீட்டில் மசாலா பொடி காலியாக ஆரம்பிச்சிட்டுங்க. அதனால மல்லி தாங்க முழு மல்லியை வறுத்துட்டு இருந்தேன். நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துட்டோம் அப்படின்னா சிம்மில் வச்சு வறுக்கும் போது நல்லா செவந்து வந்துடும். நல்லா மணம் வந்ததுக்கு பிறகு எடுத்து தட்டி வச்சுட்டு கொஞ்சம் ஆறின பிறகு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுப்பேங்க. மல்லிப்பொடி வந்து இல்லை அப்படின்னா கையே உடஞ்ச மாதிரி இருக்கும். அதனால நான் வத்தல் பொடி மல்லிப்பொடி எல்லாமே ஸ்டாக் வச்சுருப்பேன். இது கூடவே சோளம், கம்பு, கேப்பை எல்லாமே வந்து வெயிலில் நல்லா காய வச்சுட்டு நல்லா கழுவி காய வச்சுட்டு அதுக்கு பிறகு எடுத்து வச்சுருக்கிறேன். மிஷினில் கொடுத்து இதையுமே வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா நம்ம கூழ் காய்ச்சும் போது தேவைப்படும் அப்படிங்கிறனால அந்த வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். நான் ஒன்று சொன்னேன் இல்லையா, எனக்கு ரொம்ப பிடிச்ச டே அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கிளாஸ் ஐட்டம் கழுவுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் கேர்ஃபுல்லாக கழுவணும், அது ஒன்று இருக்குது. இருந்தாலுமே இன்றைக்கி வந்து எல்லாமே ஸ்லாப்பெல்லாம் வந்து எல்லாமே எடுத்துட்டு அலமாரியை நல்லா ஒதுங்க வச்சுட்டு பேப்பர்லாம் மாற்றி விட்டுட்டு எல்லாமே க்ளீனிங் ஒர்க் தான் போயிட்டு இருந்தது. கிளாஸ் ஐட்டம் எல்லாமே எண்ணெய் பாட்டில், அப்புறம் வந்து இந்த ஜாமான்கள்லாம் போட்டு வச்சுருக்க எல்லாத்தையுமே வந்து தட்டி வச்சுட்டு பிறகு கழுவிட்டு நல்லா சுத்தமான டவலை வச்சு நல்லா தொடச்சிட்டு பிறகு எல்லாத்துலேயுமே வந்து அதை ஃபில் பண்ணிக்கிட்டேன். இதில் பெரிய டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி பாட்டிலை கழுவுறது தான். அதுவும் எண்ணெய் பிசுறாக இருக்குது பார்த்துக்கோங்க. இதை ரெண்டுக்கு மூணு தடவை அரிசி மாவு போட்டு நான் நல்லா கழுவிட்டு விம் ஜெல் ஊற்றி கழுவுவேங்க. அப்படிங்கும் போது நல்ல ரிசல்ட் இருக்கும். நல்லா அரிசி மாவை தான் முதல்ல போட்டுட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி குலுக்கி விட்டு கழுவிட்டேன். இப்போ ஒரு தடவை கழுவிட்டு பாருங்கள், லேசாக அந்த பிசு பிசுப்புலாம் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கும். பிறகு இதே மாதிரி ரெண்டு தடவை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு எண்ணெய் பாட்டில் நல்லாவே க்ளீன் ஆகி வந்துடும். எல்லாமே வந்து கழுவி காய வச்சுட்டு சாயங்காலமாக எல்லாத்துலேயுமே வந்து ஊற்றி வச்சுட்டேங்க. எண்ணெய் பாட்டிலில் எண்ணெய் ஊற்றியாச்சு. அப்புறம் வந்து சாமான்கள்லாம் போட வேண்டியது ஃபுல்லாமே எல்லா பாட்டிலையுமே வந்து நிரப்பியாச்சுங்க. வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் எல்லாமே வந்து தட்டி எல்லாமே நீட்டாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ கீழ் ஸ்லாப்லேயுமே வந்து பேப்பர்லாம் மாற்றி விட்டுட்டேன். மேல் ஸ்லாப்பில் வந்து கண்ணாடி பொருட்கள்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்துட்டு கிளாஸ் ஐட்டத்தை ஃபுல்லாமே கழுவி தொடச்சி திரும்பியுமே மேலே எல்லாத்தையுமே வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாமே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கூடவே முந்தின நாள் வச்ச சாதம் கொஞ்சம் மிச்சமாயிருச்சு. அது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் காரப்பொடி போட்டுட்டு கொஞ்சமாக ஜீரகம், வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வெங்காயம் சேர்த்து அரைச்சேங்க. அரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து கிள்ளி கிள்ளி வச்சேன். அந்த வந்து வத்தல் ஆகும்போது இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எடுத்து காய வச்சாச்சு. அப்புறம் ஒரு தர்பூசணி பழம் இருந்தது, கட் பண்ணி.